அலங்காநல்லூர் jallikattu போட்டியில் இருபது காளைகளை பிடித்த பூவந்தியைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் அபிஜித்தருக்கு முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டுள்ளது. மதுரை அலங்காநல்லூர் jallikattu போட்டி கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக ஆயிரம் காளைகள் களம் கண்டன. இங்கு நடைபெற்ற போட்டியில் பூவந்தியைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் அபிஜித்தர் இருபது காளைகளை பிடித்து முதல் பரிசை வென்றார். அவருக்கு கார் மற்றும் கன்றுடன் பசு ஆகியவை பரிசாக வழங்கப்பட்டன. பொதும்பு ஸ்ரீதர் பதிமூன்று காளைகளை பிடித்து இரண்டாவது பரிசை வென்றார். அவருக்கு ஷேர் ஆட்டோ பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. மடப்புரம் விக்னேஷ் பத்து காளைகளை பிடித்து மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றார். அவருக்கு பைக் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட பாகுபலி காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது. காளை உரிமையாளர் வக்கீல் பார்த்தசாரதிக்கு சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசாக பைக் வழங்கப்பட்டது.
இதுல வந்து முதல் முறையாக இத்தனை ஆண்டுகள்ல ஆயிரம் காளைகள் அவுத்தது இதுதான் முதல் முறை. அதனால எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த jallikattu ல பங்கேற்று சென்றுள்ளார். இல்ல, அது கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷன்ஸ் படி பார்வையாளர்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு இருக்கு. அது நம்ம ஒவ்வொரு முறையும் பண்றோம். மாடுபிடி வீரர்களுக்கு இது வரைக்கும் இல்லை. இது குறித்து அரசு அரசுக்கு நம்ம எழுதுவோம், அரசு முடிவு செய்வோம்.